அனைவருக்கும் வணக்கம். புதன் வக்ர பெயர்ச்சி காரணமாக எந்த 5 ராசிக்காரர்களுக்கு அதீத நன்மை கிடைக்கப் போகிறது? வீழ்வேன் என நினைத்த விஷயங்கள்ல கூட எந்த 5 ராசிக்காரர்கள் எழுந்து நிற்கக்கூடிய பிரகாசமான வாய்ப்பை புதன் உருவாக்கி கொடுக்கிறார். செவ்வாயின் ஆட்சி வீட்டான மேசராசியில் புதன் வக்ரகதியில் மாறுவது என்பது குடும்ப சூழ்நிலை, உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை, பெண்மணிகள், மாணவ மாணவியர் என அனைத்து ராசிக்காரர்களுக்கும் எப்பேற்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்த போகிறார். எந்த 5 ராசிக்காரர்களுக்கு அதீத நன்மை கிடைக்கப் போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி புதன் வக்ர பெயர்ச்சியானது நடைபெறுகிறதுங்க. இந்த புதன் வக்ர பெயர்ச்சியின் காரணமாக பல்வேறு விதமான மாறுதல்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஏற்பட இருக்கிறது. அதிலும் குறிப்பாக 5 ராசிக்காரர்கள் அதீத நன்மையும் 2 ராசிக்காரர்கள் உச்சபட்ச நன்மையும் பெறக்கூடிய வாய்ப்பு மிக அதீதமாக இருக்கிறது என்பதை புதன் வக்ர பெயர்ச்சியானது உறுதிப்படுத்துதுங்க. ஏனென்றால் புதன் வக்ர பெயர்ச்சியானது பல்வேறு விதமான மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. அதிலும் மேசராசியில் வக்ரகதியில் மாறுவது என்பது மீது மீனராசியில் நீச்ச நிலையில் இருக்கக்கூடிய பலன்கள் என்னவோ அதை கொடுக்க போகிறாருங்க. அப்படி கொடுப்பதன் காரணமாக பல்வேறு விதமான மாறுதல்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு அனைத்து ராசிக்காரர்களுக்குமே இருக்கிறது. அதிலும் குறிப்பாக புதனை பொறுத்த வரைக்கும் பொதுவாக அறிவுக்கு அதிபதியாக திகழக்கூடியவர் புதன். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படிப்பட்ட புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் இருக்கின்றார். புதன் வித்தைக்கு அதிபதியாகவும் அறிவுக்கு அதிபதியாகவும் செயல்படுகிறாருங்க. புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றலால் எதிரிகளை பந்தாடக்கூடிய தைரியமும் வீரியமும் கிடைக்கிறது. இது மிக பெரிய அளவிற்கு நல்ல ஒரு முன்னேற்ற வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குங்க. அது மட்டுமல்லாது மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அவர் அதிபதியாக செயல்படுகிறார். எனவேதான் காலச்சக்கரத்தின் அடிப்படையில் 3ஆம் இடம் மற்றும் 6ஆம் இடமானது புதனுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. புதன் 3, 6 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது மிகப்பெரிய அளவில் நன்மை கிடைக்கும். ஒருவருடைய ஜனன கால அடிப்படையில் சாதகமாக புதன் சஞ்சரித்தார் என்றால் நிச்சயம் அவருக்கு அறிவாற்றல் என்பது மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கும் விதத்தில் இருக்கும். கல்வியில மிகப்பெரிய உச்சத்தை அடைவதற்கான வாய்ப்பும், எப்பேற்பட்ட கடினமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் அந்த சூழ்நிலையை தங்களுடைய அறிவாற்றலை பயன்படுத்தி சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு தெளிந்த அறிவாற்றல் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயம் புதனின் அமைப்பு காரணமாக இருக்குங்க. இப்படிப்பட்ட புதன் ஒருவருடைய அமைப்புல சாதகமாக இல்லை என்றால் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். புதன் கெட்டுவிட்டால் நிச்சயம் மிகப்பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படுங்க. ஏனென்றால் அறிவு சார்ந்து சிந்திக்க முடியாமல் உணர்ச்சி வசப்பட்டு பல்வேறு விதமான தவறான முடிவுகள் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி எடுப்பதன் மூலமாக சற்று கடினமாக நோய்வாய்ப்படுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகி இருக்கிறது. பல்வேறு விஷயங்கள்ல கூட முடிவு தெளிவாக எடுக்க முடியாமல் திணறுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. மிக சாதாரணமான விஷயங்கள்ல கூட அதீத சிரமத்தை எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்பு மிக அதீதமாக இருக்கிறது என்பதை புதனுடைய அமைப்பு சரியில்லை என்றால் நிச்சயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. ஆனால் புதன் சாதகமாக அமைந்துவிட்டால் பல்வேறு விதமான நன்மைகளை அள்ளி தருவார் என்பதில் சந்தேகமே இல்லை. புத்தியை குறிப்பவர் புதன். அறிவு, வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், இளமை, அழகு, கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பயந்த சுவாகம், பேச்சு திறன், போதிக்கும் ஆற்றல் போன்ற அனைத்திற்கும் அதிபதியாக இருக்கிறாருங்க புதன். வலுவாக சஞ்சரித்தால் இவை அனைத்தும் கிடைத்து அதீத நன்மை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டுமல்லாது புதன் கன்னிராசி அவரது உச்ச வீடாகவும் மிதுன ராசி அவரது ஆட்சி வீடாகவும் பார்க்கப்படுகிறது. ரிஷபம், துலாம், மகரம், கும்பம் இந்த ராசிகள் அவருக்கு நட்பு வீடாக பார்க்கப்படுகிறது. அதிநட்பு வீடாக சிம்ம ராசி பார்க்கப்படுதுங்க. இந்த இடங்களில் சஞ்சரித்தால் அபரிவிதமான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் சற்று கூடுதலாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதே சமயம் மீன ராசியில புதன் நீச்ச நிலையில் சஞ்சரிக்கிறாருங்க. மேச ராசி, விருச்சக ராசி, தனுசு ராசியிலும் பெரிய அளவிற்கு நன்மை தரக்கூடிய இடமாக பார்க்க முடியாது. கடகராசி அவரது பகை வீடாக பார்க்கப்படுதுங்க. இந்த இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி புதனுடைய அமைப்பு இருக்க ராஜயோகம் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு 3, 6 ஆகிய இடங்கள்ல சஞ்சரித்தால் மிகப்பெரிய அளவில் நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பும் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அப்படிப்பட்ட வகையில் பார்க்கும்போது இந்த புதன் வக்ர பயிற்சி காரணமாக அதீத நன்மை பெறக்கூடிய ராசிகளாக பார்க்கப்படுவது முதலாவதாக துலாம் ராசியும் இரண்டாவதாக மகர ராசியும் பார்க்கப்படுதுங்க. இந்த இரண்டு ராசிக்காரர்களுக்கும் உச்சபட்ச நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. எவ்வளவு கடினமான ஒரு சூழ்நிலையை எதிர்கொண்டாலும் அந்த அறிவாற்றலை பயன்படுத்தி சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்துவதால் மிக சிறந்த வளர்ச்சியானது தொழில் வியாபார ரீதியாக இந்த இரண்டு ராசிக்காரர்களுக்கும் கிடைக்க போகிறது. குறிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் கூட நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை புதன் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே குடும்ப சூழ்நிலை, உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்து விஷயங்களும் சற்று சாதகமாக அமைய போகிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் எதிர்பார்த்ததை விட சிறந்த முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்பு அற்புதமாக அமைந்திருக்கு என்பதை புதனுடைய வக்ர பயிற்சியானது உறுதிப்படுத்துதுங்க. மேலும் மூன்றாவதாக சிம்ம ராசி, மிதுன ராசி, மேச ராசி இந்த ராசிகள் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் எதிர்பாராத சில சிரமங்கள் இருக்கலாங்க. ஆனால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லாத ராசிகளாக இந்த மூன்று ராசிகள் பார்க்கப்படுகின்றன. சிம்மம், மிதுனம், மேசம் இந்த மூன்று ராசிக்காரர்களும் ஒரு நடுநிலையான பலனை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதீத பலன் பெறக்கூடிய ராசி துலாம் மற்றும் மகரம். அதை விட சற்று குறைவான நன்மைகள் பெறக்கூடிய ராசிகளாக பார்க்கப்படுவது இந்த புதன் வக்ர பயிற்சி காலகட்டத்தில் கன்னிராசி, கடகராசி, ரிஷபராசி இந்த மூன்று ராசிகளும் சற்று கூடுதலான நன்மை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. ஏனென்றால் புதன் வக்ரகதியில் திரும்புவதால் எதிர்பாராத அதிரடியான மாற்றமும் திருப்பமும் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகி இருக்கிறது. அந்த மாற்றத்தையும் திருப்பத்தையும் சரியாக பயன்படுத்திக் கொள்வதன் மூலமாக குடும்பத்திலும் சரி வெளிவட்டாரத்திலும் சரி ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு நல்ல முன்னேற்றம் போகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. விவசாயம் சார்ந்த பணிகளிலும் சரி மற்ற விஷயங்களிலும் சரி அதீதமான முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் பெறக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகி இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்துதுங்க. அது மட்டுமல்லாது கும்பராசி, விருச்சக ராசி இந்த இரண்டு ராசிக்கும் சற்று நடுநிலையான பலனை விட கூடுதலாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகி இருக்கிறது. ஏனென்றால் சஞ்சார அடிப்படையில் 3, 6 ஆகிய இடங்கள்ல கும்பராசியும் மிதுன ராசியும் கும்பராசியும் விருச்சக ராசியும் இருக்குங்க. இந்த இரண்டு ராசிகளும் வக்ர வக்ரகதியில் திரும்புவதால் சில நன்மைகள் கிடைக்கவில்லை என்றாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லாத ஒரு ராசிகளாக பார்க்கப்படுகின்றன. எனவே மொத்தமாக பார்த்தோம் என்றால் 7 ராசிகள் சற்று கூடுதலான நன்மையும் அதீதமான முன்னேற்ற வாய்ப்பும் இந்த புதன் வக்ர பயிற்சி காலகட்டத்தில் பெறக்கூடிய ராசிகளாக அமைகின்றன. இந்த 7 ராசிகளை பார்த்தோம் என்றால் ரிஷபராசி, கடகராசி, கன்னி, துலாம், விருச்சகம், மகரம் மற்றும் கும்பம். இந்த 7 ராசிக்காரர்கள் சற்று கூடுதலான நன்மை இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்தில் பெறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்பதை புதன் தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. உணர்ச்சி வசப்படாமல் அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொண்டு அதீத நன்மையும் ராஜயோகமும் பெறுவதற்கான வாய்ப்பு இந்த 7 ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. ஆனால் அதே சமயம் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருக்க வேண்டிய ராசிகளாக பார்க்கப்படுவது மேசம், மிதுனம், சிம்மம், தனுசு மற்றும் மீனம். இந்த 5 ராசிக்காரர்கள் சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டுங்க புதனின் வக்ர பயிற்சி காரணமாக. ஏனென்றால் இந்த வக்ர பயிற்சி காரணமாக பல்வேறு விஷயங்கள்ல உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இந்த 5 ராசிக்காரர்களுக்கு மிக அதீதமாக இருக்கிறது. எனவே அந்த மாதிரி உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்துவிட்டு சற்று நிதானமாக சிந்தித்து அறிவுபூர்வமாக இந்த பிரச்சனையை எப்படி கையாளுவது என்று சிந்திக்கும் போது நல்ல வழி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. அது குடும்ப சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, கலைத்துறை, அரசியல் துறை, விவசாயத்துறை என எந்த துறையாக இருந்தாலும் சரி, உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக பொறுமையாக கையாண்டாலே அனைத்து விதமான நன்மையும் பெறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் இருக்கிறது. இருப்பினும் சற்று முன்கோபமும் அதீத உணர்ச்சி வசப்படுதலும் சில நன்மைகள் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மற்றபடி பெரிய அளவிற்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. மேலும் அனைத்து ராசிக்காரர்களும் இந்த புதன் வக்ர பயிற்சியை மிக சிறந்த வக்ர பயிற்சியாக மாற்றிக்கொள்வதற்கு, அதீத நன்மை பெறுவதற்கு வாரத்தில் வியாழக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள விநாயகர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதன் மூலம் அதீதமான நன்மை அனைத்து ராசிக்காரர்களுக்குமே கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிக அதீதமாக இருக்கிறது என்பதை புதன் வக்ர பயிற்சியானது உறுதிப்படுத்துகிறது.